Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோம்மேட் natural soap எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதிகமான ரேட்டில் soap காசு கொடுத்து வாங்காமல் வீட்லேயே கம்மியான செலவிலே ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் சொல்லி தர போகிறேன். இந்த சோப்புக்கு எந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை மட்டும் தான் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஸ்கின் எல்லாமே எவ்வளோ க்ளோவாக இருக்கும் பாருங்கள். நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணுன்றதுக்காக நான் வீடியோஸை ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் லெட்டர் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
soap தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ தான் நான் பாக்ஸே பிரிக்கிறேன். எப்படி இருக்கு கூட எனக்கு தெரியல. ஆர்டர் பண்ணேன், இப்போ தான் வந்துச்சு. சரி டக்குன்னு சோப்பை வந்து வீடியோஸாக போட்டுடலாம், எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் பாக்ஸ்லாம் கட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி soap பேஸ் வேணும்னா என்னோடய சேனலில் மேலே ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன். டக்குன்னு கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான பேஸ் வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்லேயும் நேச்சுரலாக இந்த மாதிரி soap செய்யலாம். ஸோ ஃபஸ்ட் நான் பேஸ் எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சோப்போட பேஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும் தான் வாங்கணும் கிடையாது. நியர்பை ஷாப் அந்த மாதிரி இருக்கும். மருந்து கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், அங்கே கூட கேட்டிங்கனாலும் இந்த மாதிரி சோப்போட பேஸ் கொடுப்பாங்க. நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த சோப்போட பேஸ் பார்த்தீங்கன்னா அரை கிலோ. இதை நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கடைகளில் soap வாங்கினீங்கன்னா கெமிக்கல்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. இது நம்ம வந்து full and full homemade தான் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் போட போகிறோம். அதே மாதிரி சோப்போட பேஸ் வாங்கும்போது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நான் வந்து வெறும் சோப்போட பேஸ் மட்டும் தான் வாங்கியிருக்கேன். எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம், ஆனால் இந்த மாதிரி பேஸாக வாங்கிக்கோங்க. அதுதான் நம்ம வந்து மெல்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ண முடியும். சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் மெல்ட் ஆகும். இந்த சோப்பில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி உளுந்து அதே மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது எல்லாமே நல்லா ஸ்கின்னு க்ளோவாக இருக்கும், நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வீட்டில் இருக்கிற நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். குப்பைமேனி இலை, நீம், அது மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆலிவேரா அந்த மாதிரி இயற்கையாக சம்மந்தப்பட்டது எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து உளுந்தும் உருளைக்கிழங்கு வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எதுக்காக இந்த மாதிரி பண்ணேன்னா ஸ்கின்னு நல்லா ஒயிட்டாக நல்லா க்ளோவாக தரும். அதுக்காக தான் நான் உருளைக்கிழங்கும் உளுந்தும் நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு நான் soap செஞ்சு காமிக்கிறேன். ஐம்பது கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறணும். ஏன்னா அப்படியே பருப்பாக நம்ம அரைக்கும் போது பவுடராக தான் வரும். ஊறினதுக்கப்புறம் அரைக்கும் போது நமக்கு கொஞ்சம் பேஸ்ட்டாக வரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு நல்லா வெடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் தான் ஊறினதோட கரெக்டான பக்குவம். டூ டைம்ஸ் மட்டும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வெறும் உளுந்தை மட்டும் எடுத்துக்கலாம். உளுந்தை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நம்ம அப்படியே மிக்சியில் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சின்னா உளுந்து நல்லா உப்பி போய் வரும். சோப்போட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி காட்டன் துணியில் போட்டு அந்த உளுந்தை ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டு எடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு அரைக்கும் போது உளுந்து வந்து நமக்கு உப்பாமல் நமக்கு போட்ட குவான்டிட்டி நமக்கு அப்படியே பேஸ்ட் மாதிரி வரும். இதை நீங்கள் வந்து அப்படியே சேர்த்து அரைக்கும் போது உப்பி போய் வர்றதுனால நமக்கு அந்த soap வந்து சீக்கிரம் கெட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது.
மிக்சி ஜாரில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கணும், பருப்பு எதுவுமே இருக்கக்கூடாது, நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இதை நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன் நான். நார்மல் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தோலை ஃபுல்லாக எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி தான் நம்ம அதை சேர்த்து ஆட் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கை நான் எதுக்காக சேர்க்குறேன்னு நினைக்கலாம். ஸ்கின்னு நல்லா க்ளோ ஆகி வரும், அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். ஸ்கின்னை ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை அப்படியே ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் உளுந்து அரைச்சேன் பாருங்கள், அதே மிக்சி ஜாரில் சேர்த்து அதை ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது திரும்பவும் அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் தனித்தனியாக எதுக்காக அரைச்சிருக்கேன், ஒன்றோட ஒன்று சேர்த்து உளுந்தும் அந்த உருளைக்கிழங்கு சேர்த்து கூட அரைக்கலான்னு. அந்த மாதிரி அரைக்கும் போது கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சி வராது, உளுந்து வந்து உப்பி போய் வரும். இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக அரைக்கும் போது கரெக்டாக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு அரைச்சோம் பாருங்கள், அது எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். வெறும் சாறு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபில்டரில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு இல்லாதவங்க வெள்ளை துணியில் கூட வடிகட்டி கூட எடுத்துக்கலாம். உளுந்து நம்ம அரைச்சோம் பாருங்கள் பேஸ்ட்டு, அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி உருளைக்கிழங்கு நம்ம சாறு எடுத்தோம் பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு ஒன்றோட ஒன்று இப்போ பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும் போது அந்த உளுந்தோட கொல கொழுப்பு தன்மை அதிகமாக இருக்காது. இதையுமே ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம உளுந்து சேர்த்துருக்கோம், அதே மாதிரி அதோட வந்து திக் பேஸ்ட்டாக கொஞ்சம் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம பண்ணும்போது சோப்பில் நமக்கு வந்து அந்த திரளி திரளியே தெரியாமல் நமக்கு அப்படியே சாஃப்டாக நைஸாக இருக்கும். soap மேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெத்தட் தான் பண்ணணும் கிடையாது. வீட்டில் இருக்கிற நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணி கூட பண்ணலாம். தேவையான அளவுக்கு பெரிய பேனில் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். டபுள் பாய்லர் மெத்தடில் தான் நான் soap இன்றைக்கி மேக் பண்ண போகிறேன். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது தான் soap நல்லா நமக்கு மெல்ட் ஆகி வரும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் soap பேஸ் தூக்கி உள்ளே வச்சுருங்க. அதே மாதிரி தண்ணி வந்து மேலே வரக்கூடாது, ஏன்னா soap வந்து தண்ணியாகிடும். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் வந்து ஆனில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுன்னா சீக்கிரம் மெல்ட் ஆகிடும். சோப்போட பேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இது நல்லா லிக்யூட் தன்மையாக வரும்போது தான் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்கணும். அது வரைக்கும் இதை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதை நீங்கள் இப்படியே கூட சோப்பாக கூட யூஸ் பண்ணலாம். soap ரெடி தான். ஆனால் இதில் நம்ம கூட கொஞ்சம் ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட் சேர்த்து பண்ணும்போது ஸ்கின்னு நல்லா ஒயிட்டு நல்லா க்ளோ ஆகி தரும். அதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து மெத்தடில் செய்கிறோம். முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ் எல்லாமே லிக்யூட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கணும். முன்னாடியே வந்து உருளைக்கிழங்கும் உளுந்தும் நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. கலர் நல்லா மாறும். அதுக்கப்புறம் நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். முன்னாடிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொஞ்சம் போயிருக்கு. அந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை நம்ம அப்படியே இறக்கி வச்சிடலாம்.
நான் வந்து ஒரே மெத்தட் தான் நீங்கள் நான் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் நிறைய மெத்தடில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நேச்சுரல்ஸாக நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடாதீங்க. இதை அப்படியே லிக்யூடாகவே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி செய்யணும். நான் ஒரு மெத்தடில் செய்கிறதுனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மொத்தமாக நான் வெளியில் எடுத்து வச்சிட போகிறேன். அதே மாதிரி இந்த சோப்போட பேஸ் வந்து ஆறக்கூடாது. சூடாக இருக்கும் போது டக்கு டக்குன்னு ஒவ்வொரு பொருளாக சேர்க்கணும், இல்லைன்னா கட்டி ஆக ஆரம்பிச்சிடும். விட்டமின் ஏ மூணு கேப்சூல்ஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இது போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்கின்னெல்லாம் நல்லா க்ளோவாக இருக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஸோ அதுக்காக தான் நான் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்கின்னு வந்து soap போட்டு குளித்த உடனே வறட்சி இல்லாமல் ஆகிறதுக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எந்த தேங்காய் எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சோப்பில் வந்து கொஞ்சமாக எசன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் ஸ்மெல்லாகவும் இருக்கும், அதுக்காக தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த soap வந்து நல்லா குளித்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். இந்த எசன்ஸ் பார்த்தீங்கன்னா மருந்து கடைகள்லாம் கேட்டிங்கன்னா நிறைய ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வாங்கிட்டு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழித்து மட்டும் இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க, டக்குன்னு உடனே செஞ்சிடணும். soap பேஸ் வாங்கும்போது அதோடு சேர்த்து மோல்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ மோல்டில் வந்து லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் நமக்கு அப்படியே டக்குன்னு வெளியில் வந்துடும். லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம soap பேஸ் ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதை அப்படியே ஒன் பை ஒன்னாக அந்த மோல்டுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் வச்சிங்கன்னா போதும், soap ரெடி ஆகிடும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சு நம்ம soap ஆக்கணும் கிடையாது, நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் வச்சு கூட எடுக்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒவ்வொரு மோல்டுலேயே ஊற்றியாச்சு. ஸோ இன்னும் எனக்கு கொஞ்சம் soap பேஸ் இருக்குது. வீட்டில் வந்து யூஸ் அண்ட் த்ரோ இந்த மாதிரி கப்பு இருக்குது பாருங்கள், அந்த கப்லேயும் லைட்டாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த இந்த கப்லேயும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்க போகிறேன். எந்த மாதிரி கப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் கையில் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு அப்போ தான் டக்குன்னு நமக்கு அந்த பிளாஸ்டிக்லேருந்து நமக்கு வெளியில் வரும். ஸோ இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து இதை எடுத்து பார்த்தீங்கன்னா போதும், சூப்பராக soap ரெடியாகி வந்துடும். ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து soap எடுத்து பார்க்கலாம் எந்த மாதிரி வந்திருக்கு நீங்களே பாருங்கள். இதை ஃப்ரிட்ஜிலேருந்து டக்குன்னு உடனே எடுக்காமல் ரெண்டு நிமிஷம் கழித்து இதை வெயிட் பண்ணிவிட்டு இதை எடுத்திங்கன்னா போதும், அப்படியே அழகாக லேயராக நம்ம கையில் வந்து விழுந்துடும். இந்த மாதிரி மோல்டு யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை பிளாஸ்டிக் கப்பு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு soap வந்து டக்குன்னு நமக்கு வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், கை வச்ச உடனே அப்படியே அழகாக மேலே வந்துருச்சு, soap ரெடி ஆகிடுச்சு. அதிகமாக காசு கொடுத்து கடைகளில் soap வாங்காமல் நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை நம்ம வீட்டிலையே soap செய்யலாம். இந்த மாதிரி பேஸ் மட்டும் எங்கேயாவது வாங்கிட்டு வந்துருங்க, டக்குன்னு soap உங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. அஞ்சு மாதத்துக்கு இந்த soap வச்சுக்கலாம், கடையிலே வாங்க தேவையில்லை. சூப்பராக இருக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நம்ம கையில் செஞ்சது வேறு, நல்ல ஸ்கின்னும் க்ளோ ஆகும். அது இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு உங்கள் ஸ்கின்னில் வந்து போட்டு பார்க்கும்போது போக போக உங்கள் ஸ்கின்னு நல்லா க்ளோவாகி வரும்.
இந்த soap வந்து கரையுதான் கரையாத உங்களுக்கு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நான் கையில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக அந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு சோப்பை வந்து லைட்டாக அப்ளை பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல நுரை வருது. நம்ம ஊற்றிருக்க அந்த எசன்ஸ் நல்ல மணமாக இருக்குது. இந்த மாதிரி போட்டு குளிச்சிங்கன்னா போதும், உங்கள் ஸ்கின்னு நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். தனியாக காசு செலவு பண்ணி சென்ட்டெல்லாம் வாங்க வேண்டிய வேலையே இல்லை. இந்த சோப்பே சென்ட்டு மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா கையை விட்டு போகவே போகாது. ஒன்ஸ் நீங்கள் போட்டிங்கனாலே அவ்வளோ மணமாக இருக்கும். Soap நல்லா இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். பார்த்து ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன்.
வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த soap கரையிறதையும் நான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அந்தளவுக்கு கரையவும் கரையாது, லைட்டாக தான் கரையும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமான ரேட் கொடுத்து கடையில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலேயே எளிமையான முறையில் நம்ம வீட்டிலேயே செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.